நாம் காலையிலிருந்து இரவு வரை எத்தனையோ விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம். அது பிரயோஜனம் இருக்கிறதா, பிரயோஜனம் இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் பேசி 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 நம்முடைய பொழுதுகளை கழிக்கிறோம். ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து அவன் நாமத்தை மட்டும் சொல்லுவோம் என்று நாம் முயற்சி செய்வோமா என்று சொன்னால் நிச்சயமாக நம்மால் முடியாது. ஏனென்றால் நம்முடைய வினைகள் அதை தடுக்கும். நம்முடைய வினைகள் அந்த நாமத்தை சொல்ல விடாதபடி நம்மை தடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகையினாலே தான் மாணிக்கவாசகர் சொன்னார், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொன்னார். அவனுடைய அருளால் தான் அவனுடைய திருவடியை வணங்க முடியுமே தவிர நம்மால் வேறு எந்த விதமான முயற்சி செய்தாலும் முடியாது. அப்படி இறைவன் நாமம் நமக்கு என்ன செய்யும்? நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது. நாத்தழும் பேரவே ஏத்தினேன் என்று ஞானிகள் பாடுவார்கள். நான் மறந்து போனாலும் கூட என்னுடைய நாக்கு மட்டும் உன்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுகிறார். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லு நான் நமசிவாயவே என்று அவர் பாடி பரவுகின்றார். அப்பர் பெருமான் சொல்லுகிறார், சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய நாமத்தை என்னுடைய நாக்கு மறக்காது. ஆனால் அதை சொல்ல வேண்டுமானால் என்ன வேண்டும்? நல்வினை வேண்டும். சிவ சிவ என்கிற தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவ கதிதானே என்று சொல்கிறார். அப்படி அந்த நாமத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது.